ஹாய், ஹலோ, வணக்கம். ஒரு நல்ல விஷயம். தாய் தந்தையருக்கு தலைமகனாக பிறந்தாரன்னா தன் தந்தை உடல் சக்தி இழந்து உடம்பில் 100 தேள்கள் கொட்டினாலும் கொஞ்சம் கூட வலி தெரியாமல் தன்னுடைய தலைமகன் மடியில் தலை வைத்து உயிரை விடும் அதிர்ஷ்டம் கொடுப்பதற்கு இளைய மகன் அதிர்ஷ்டக்காரன். அதனால் இரண்டே மகன்களை இருந்தால் யாருக்கும் தத்தை தரக்கூடாது. 3 மகன்கள் இருந்தால் மட்டுமே தத்து கொடுக்கலாம். அதுவும் மத்தியமனை மட்டுமே தத்து கொடுக்கணும். அப்படி இளையவனை தத்து கொடுத்தால் முதல் பிள்ளை ஏழையாகி விடுவான். அதனால சின்னவனை யாருக்கும் தத்து தரக்கூடாது. முதலில் இதனை நான் நம்பவில்லை. ஆனால் இது எனக்கு தெரிந்த ஒரு வீட்டில் நடந்தது. சின்னவனை தத்து கொடுத்து காலப்போக்கிலே பெரியவன் சாப்பாட்டுக்கு கூட ரொம்ப கஷ்டப்பட்டான். இது உண்மை. தத்து கொடுப்பவர்கள் நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். சரியாக யோசிக்காமல் இருப்பது, ஒருவரை விமர்சனம் செய்யும் போது கருத்து தெரியாமை, சம்பாதிக்க தெரியாது செலவுகள், முயற்சிக்காமலே தோற்று போவது, இதெல்லாம் வாழ்க்கையில் முக்கியமானவை இழந்து போய் விடுவாய். அகங்காரம், அந்தகாரம் இரண்டுமே ஒன்றுதான். இரண்டுமே கண்களுக்கு உண்மை தெரிய விடாமல் செய்துவிடும். மனிதனுடைய குணங்கள் இரண்டு வகை. ஒன்று, அவசரத்துக்கு தேனை போல் இனிப்பாக பேசுவது, அவசரம் முடிந்ததும் தேலை போல் கொட்டிவிடுவது. இதில் பெண்கள் ஆனால் இனிமேல் அவங்களோடு நமக்கென்ன வேலை என்ற ரீதியில் நடந்து கொள்வார்கள். நமக்கு அவமானம் நடந்த இடத்தில் பசியே எடுக்காது. ஒருவேளை பசி இருந்தாலும் சாப்பிட மனம் வராது. கௌரவம் இல்லாத இடத்தில் அன்பு இருக்காது. நம்பிக்கை இல்லாத இடத்தில் அசல் உறவே இருக்காது. யாருடைய வாழ்க்கையை அவங்களே வாழவிட வேண்டும். அப்போதான் வெயிலுக்கும் மழைக்கும் கஷ்டத்துக்கும் சுகத்துக்கும் வித்தியாசம் தெரிய வரும். நம்ம வேல்யூ கூட தெரிய வரும். என்ன ஆயிடுவாங்களோன்னு ரொம்ப யோசனை செய்து டென்ஷன் ஆயிட்டு மீண்டும் அவங்களை வீட்டுக்குள்ளே சேர்த்தால் உன்னையும் உனக்கு சம்பந்தப்பட்டவர்களையும் தூரம் செய்வார்கள். நீங்களும் விழுந்து விடுவீர்கள், இனி எழுந்திருக்க முடியாத அளவுக்கு. அப்போ நம்மை ஆதரிப்பவர்களே இருக்க மாட்டார்கள். நீ யாருக்காக யோசனை செய்தாயோ அவர்களும் வரமாட்டார்கள். அவங்களுடைய அவசரத்துக்கு உன்னை உபயோகித்துக் கொள்வார்கள். போனால் போகட்டும், அவங்க நல்லா இருக்காங்களா என்று நினைக்காதே. அது ரொம்ப தவறு. உன்னை மகிழ்ச்சியாக நினைக்காதவரை பற்றி நீ யோசனை செய்யாதே. அப்போதான் நீ அனைத்து விதங்களில் ஆரோக்கியமாகவும் மன நிம்மதியாகவும் இருக்க முடியும். நம்பும் நண்பா, இது முற்றிலும் உண்மை.